காலம் கிரகங்கள் கையில். உண்மை சோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் புதிய வரலாறு டிவி. வணக்கம்.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவிக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. வாழ்க வளமுடன். தாராபலம், நட்சத்திர பலம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இந்தந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்களில் செயல்கள் செய்தால் நல்லாக இருக்கும் என்பதை விளக்கக்கூடியது அந்த தாராபலம். இது அவசியம் நம்ம பார்க்கணும். மகம் நட்சத்திரத்துக்கு இப்போ தாராபலத்தை பார்ப்போம். சம்பத்து தாரை, பொருள் வரவுக்கு உண்டான தாரைங்க. பூரம், பூராடம், பரணி. சாதக தாரை, எல்லா செயல்களுக்கும் சாதகமாக அமையக்கூடிய தாரை சுவாதி, சதயம், திருவாதிரை. அதிமைத்திர தாரை அப்படின்னா நல்ல ந அதாவது நல்ல நிகழ்ச்சியோடு பொருள் வரவும் பொருள் வரவு செய்யக்கூடிய அமைப்புகள், வாகனமோ வீடோ எந்த அமைப்புனாலும் நம்ம செய்யறதுக்குள்ளது வந்து கேட்டை, ரேவதி, ஆயில்யம். அடுத்து விபத்து தாரை, பயணம் பண்ணக்கூடாதது உத்திரம், உத்திராடம், கார்த்திகை. இதோடு சந்திராசிரமும் சேர்ந்துக்கிட்டு நமக்கு தீய தசாபுத்தி இருந்தால் கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். அது உத்திரம், உத்திராடம், கார்த்திகை. வதை நட்சத்திரம், எதுக்குமே ஆகாத நட்சத்திரங்கள், எந்த செயலும் செய்யக்கூடாதுங்க. விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். நம்மளுடைய தசாபுத்திகளை வைத்து இணைத்து இந்த நட்சத்திர நாள்கள் நம்ம அதை செஞ்சோம்னா நல்ல வெற்றி கண்டிப்பாக அமையும். அடுத்து பூரம் நட்சத்திரத்திற்கு பார்ப்போம். சம்பத்து தாரை, பொருள் வரவுக்குண்டான தாரை உத்திரம், உத்திராடம், கார்த்திகை. சாதக தாரை, சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். அதிமைத்திர தாரை, ரொம்ப விசேஷமான நாட்கள், பொருள் வரவுக்குண்டானது, வீடு கட்டக்கூடியது, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புக்கு மூலம், அசுபதி, மகம். விபத்து தாரை, பயணம் பண்ணக்கூடாதது வந்து அஸ்தம், திருவோணம், ரோஹிணி. சந்திராஷ்டமம் நடந்து இந்த நட்சத்திரங்கள், அதாவது எட்டாம் பாவம், அதாவது எட்டாவது நட்சத்திர அஷ்டம தசாபுத்தி அமைப்புகள் வரும்பொழுது அஸ்தம், திருவோணம், ரோஹிணி வந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமப்படும். அதான் விபத்து தாரை தவிர்க்கணும். அடுத்து வதை, எதுக்கும் ஆகாத தாரை வந்து அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். அடுத்து உத்தர நட்சத்திரத்துக்கு பார்ப்போங்க. சம்பத்து தாரை, பொருள் வரவுக்குண்டான தாரை அஸ்தம், திருவோணம், ரோஹிணி. சாதக தாரை அனுசம், உத்திரட்டாதி, பூசம். அதிமைத்திர தாரை, அதாவது மிகுந்த நற்பலன்கள் அளிக்கக்கூடிய தாரைகள் வந்து பூராடம், பூரம், பரணி. விபத்து தாரைன்னா சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம். அடுத்து எதுக்குமாகாத வதை தாரை கேட்டை, ரேவதி, ஆயில்யம்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த விபத்து தாரையில் அஸ்தம், திருவோணம், ரோஹிணின்னு பூரத்துக்கு சொன்னேன். அப்போ வந்து சந்திராஷ்டமம் சேர்ந்து கொண்டால் அப்படிங்கிறது தவறானது. சந்திராஷ்டமம் இந்த நட்சத்திரங்களுக்கு அது வராது. அப்போ இதில் என்ன சொல்லணும், விபத்தை குறிக்கக்கூடிய எட்டாவது அதிபதி இருக்கார்ல, எட்டாம் அதிபதியுடைய அந்த அந்தரங்கள் வரும்பொழுது இந்த நட்சத்திரங்கள் வந்தால் கண்டிப்பான முறையில் விபத்துக்களை நம்ம த ஏற்படும் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத திருத்தி நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.